அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், ஆனால் இன்று ரொம்ப பரபரப்பான செய்திகள். NATO மீது ஒரு 80 வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரியான தொடர் ட்ரோன் தாக்குதலை ரஷ்யா நிகழ்த்தியிருக்கிறது. ஒரு 12 மாகாணங்களுக்கு மேலேன்னு சொல்லுவாங்க, டிஸ்ட்ரிக்ட் மாதிரி. 12 மணி நேரம் மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேணான்ட்டாங்க. அடுத்தடுத்த தொடர் தாக்குதல். இது ரஷ்யாவிலிருந்து மட்டும் இல்லை, பெலாரஸில் இருந்தும் இந்த தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. அதனால் பொங்கி எழுந்த நேட்டோவுடைய விமானங்கள் உடனடியாக எல்லை பகுதியில் போயிட்டு ரெடியாக விறு வெறு நின்றுட்டு இருக்கு. அங்கே ஜெலன்ஸ்கி சந்தோஷத்தில் பூரி பழுக்கிறார். ஆண்டவா, நான் நினச்சது இன்றைக்கி நடந்துருச்சு, இன்றைக்கி என்ன வேணாலும் நான் வந்து பரிசாக கொடுக்குறன்ற அளவுக்கு அவர் தயாராகிறார். ஏன்னா அவருடைய கனவு அது, அவருடைய வாழ்நாள் கனவு. எப்படியாவது எப்பாடுபட்டாவது NATO உள்ளே நுழைந்து விட வேண்டும், இந்த பிறவி பலன் அடைந்து விட வேண்டும் என்று நினைத்த ஜெலன்ஸ்கியின் கனவு கிட்டத்தட்ட நிறைவேறிவிட்டது. பொங்கி எழுந்தது நேட்டோன்னு தான் சொல்ல முடியும். சரி, இந்த தான் பரபரப்பா அப்படின்னா, நேற்று இரவு கத்தாருடைய தலைநகர் தோஹா நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு அப்புறம் அடுத்தடுத்த நிகழ்ந்த நிகழ்வுகள் என்ன? பொங்கி எழுந்த கத்தார், அடக்கி வாசிக்கும் சவுதி அரேபியா, இருந்தாலும் தாக்குதல் நிகழ்த்தியே தீர்வேன் என்று துருக்கி வந்து ஓடி வந்து பயங்கரமான ஆதரவு கொடுத்துருக்காங்க. அதனால் அங்கே ஒரே கலோபரமாக இருக்குது. அப்படி நம்ம பக்கத்து நாடான அங்கே நேபாளில் பார்த்தோன்னா இன்னும் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. விடிய விடிய தொடர்ந்து கொளுத்திட்டே இருக்காங்க அங்கே. அதனால் நம்ம ரொம்ப பரபரப்பான சூழ்நிலையில், குறிப்பாக வார் சூழலை நுழைப்போகிறோம். அதுவும் நேட்டோலாம் ரொம்ப சாதாரண ஆளுங்களே கிடையாது. ஆர்டிகல் 5 பயன்படுத்தியே ஆகணும்னு இன்னைக்கு வந்து சத்தியபிரமாணம் எடுத்திருக்காங்க. என்ன நிகழப்போதோ தெரியல. பதற்றத்துடன் உள்ள போலாம் வாங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு கத்தார் பார்க்கலாமா இல்லை போலந்தினுடைய செய்தியை பார்க்கலாம்னா போலந்தினுடைய செய்தியை பார்த்துடலாம். கத்தார் வந்து செகண்டாக வச்சுக்கலாம். அடுத்து மூன்றாவது நேபாள். மூன்றுமே ரொம்ப முக்கியமான தகவல், அதனால் மிஸ் பண்ணாதீங்க. இறுதி வரைக்கும் இந்த வீடியோ பதிவு பாருங்கள். மூன்று வீடியோவாக தனித்தனியாக என்னால் போட முடியல, அதனால் ஒரே வீடியோவில் தொகுக்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம் கூட. எடிட்டிங் பண்ண நேரம் இல்லை, வேறு ஒன்றும் இல்லை. ஒரு சிம்பிள் இந்த ட்ரோன் தாங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணி நான் போய் போலந்துக்குள்ளே தாக்கல் நகழ்த்தியே தீர்வுன்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சி உங்களுக்கு அடுத்தடுத்த பிரத்யோக வரைபடங்கள் உங்களுக்காகவே பாருங்கள். அப்படி தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு ரவுண்ட் பண்ணியெல்லாம் காட்டியிருக்கோம் பாருங்கள், ரவுண்ட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே உக்ரைனுடைய வான்பரப்பிலிருந்து சாறை சாறையாக போலந்தினுடைய வான்பரப்பில் தாக்குதல் நடத்த வேண்டும் என்ற எண்ணத்துடன், அதுவும் சாதாரண எண்ணமெல்லாம் இல்லை, பொழந்து கட்ட வேண்டும் என்ற எண்ணத்தில் நுழைந்திருக்கிறது. இது அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்காகவே பிரத்யோகமாக இருக்கிறது. அங்கே நுழைந்த உடனே அங்கே இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் மினிஸ்டர்லேருந்து டிஃபென்ஸ் மினிஸ்டருடைய அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் இவங்களும் பதில் தாக்கல் நடத்துவதற்கு வான்பரப்புகளை உடனடியாக க்ளோஸ் பண்ணுறாங்க. அங்கே அந்த வரைபடத்தை பார்க்குறீங்களே, போலந்தினுடைய வரைபடத்தில் வார்ஷோ இருக்குல்ல, வார்ஷோ பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டுங்க. மொத்தம் 4 ஏர்போர்ட் இருக்குது. 80 வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் அந்த பதற்றத்தின் காரணமாக க்ளோஸ் பண்ணுறாங்கன்னு அவங்க பரபரப்பாக சொல்கிறாங்க. அப்போ வேர்ல்டு வார் 2ல நீங்கள் க்ளோஸ் பண்ணலையா அப்படின்னு எனக்கு தெரியல, பட் அவங்க சொன்ன டைலாக்கை தான் நானும் சொல்கிறேன் நான். அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, பதிலுக்கு உடனடியாக போர் விமானங்களை அடுத்தடுத்து கொண்டு வராங்க. நெதர்லாண்டுலேருந்து வர ஆரம்பிச்சிருச்சு, அப்புறம் ஜெர்மனிலேருந்து வர ஆரம்பிச்சிருச்சு, அமெரிக்காவுடைய ஏர்ஃபோர்ஸ் F-35 lightning, அப்புறம் நேட்டோனுடைய ஏர்பஸ் 330, அப்புறம் இத்தாலியனுடைய CAEW எல்லாமே போலண்டுடைய எல்லை பகுதியில் வந்துட்டாங்க. நீங்கள் அடுத்தடுத்த வரைபடங்கள் உங்களுக்காகவே பிரத்யேகமாக தான் காட்டிகிட்டு இருக்கேன். அது எல்லாமே ரொம்ப கிளியராக இருக்குங்க. உடனே இவங்க அதை தாக்குதல் நடத்தின எண்ணத்தோடு வந்ததை சுட்டு வீழ்த்தணும்னு சொன்னால் கூட ஒரு சில பகுதிகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு சேதாரம் அடைந்திருப்பதாக போலந்து தரப்பில் ரொம்ப பதற்றம் ஆயிட்டாங்க. அதுவும் குறிப்பாக நேட்டோனுடைய ஏர்பஸ் வந்து A330 வந்து மல்டி ரோல் டேங்கர், எல்லா லெவலும் நெதர்லாண்டில் வந்தது எல்லாமே வந்து இந்த அவசரகால சூழ்நிலையில் நம்ம தாக்கல் நடத்துறதுக்காகவே கொண்டு வரப்பட்ட பிரத்யோக போர் விமானம்லாம் சொல்கிறாங்க. 3 இடத்த உங்களுக்கு ரவுண்ட் பண்ணி காட்டியிருக்கேன். அந்த 3 இடம் தாங்க வார்ஷோ, லியூப்ளின், அதுக்கு கீழே அடுத்தடுத்த தாக்குதலுக்கு இலக்காகப்பட்டது. இப்போ ஆர்டிகல் 5 நடத்தியே தீரணுன்றாங்க. அங்கே டொனால்ட் டஸ்க் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த ஆப்ரேஷன் பொறுத்த வரைக்கும் மல்டிபிள் தடவை, ஏகப்பட்ட தடவை எங்களுடைய ஏர்பேஸ் வந்து வயலேட் பண்ணி உள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. தொடர்ந்து எங்கள் இராணுவத்தின் மீதும் தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்க. அதனால நாங்கள் நிச்சயம் இதற்கான பதிலடிகள் கொடுப்போம், இதை நாங்கள் அடுத்தடுத்த உத்தரவுகள் கொடுத்து தயார் நிலையில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இவர் பதற்றமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கும்போது மறுபடியும் 2 பார்சல் அப்படின்ட்டு மறுபடியும் 2 ட்ரோன் வந்து அந்த பக்கம் வருது. இதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த பக்கம் வந்ததுனால இவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த சிவப்பு கலர், மஞ்சள் கலர், சிவப்பு கலர் பகுதியெல்லாம் வந்து 6 மணி நேரத்துக்கு மக்கள் வீட்டை விட்டு வெளியே வரன்ட்டாங்க. அடுத்தது ரெட் கலர்லாம் வந்து 12 மணி நேரத்துக்கு நீங்கள் வெளியே சப்போஸ் யாராவது உங்களை அடிச்சு கூட கூப்பிடுவாங்க, ஏய் நீ சரியான ஆளாக இருந்தால் வெளியில் வா, உன்னை பொழக்க போகிறேன்னு கூட உங்களை டென்ஷன் பண்ணுவாங்க. அப்போ கூட வெளியே வந்து எட்டி பார்த்துடாதீங்க, ட்ரோன் கரெக்டாக உங்கள் முகத்திலே அடிச்சிரும்ட்டு ரொம்ப கடுமையான ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. பச்சை கலரில் இருக்கக்கூடிய மக்கள் சந்தோஷமாக கெக்க போக்கன்னு ஓரளவுக்கு சிரிச்சுட்டு ஜாலியாக இருங்க. ஆனால் அந்த மஞ்சள் கலர் ரெட் கலர் மட்டும் எக்காரணத்தை கொண்டும் வீட்டோ விட்டோ என்ன பண்ணாலும் உங்களை திட்டினா கூட வெளியே வந்துடாதீங்க அப்படின்னு ரொம்ப எச்சரிக்கையாக சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சமயத்தில் போயிட்டு யார் யார் திட்டணுமோ, யார் யார் வந்து வச்சு செய்யணுமோ போய் செஞ்சுட்டு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் போலந்து தரப்பில். இந்த அளவுக்கு பரபரப்பாக இருக்கிற சூழ்நிலையில் அவர் வந்து ரஸ்கா குஸ்கா வந்து ஒரு வீடியோ போடுறாரு. ஜெலன்ஸ்கி வந்து, ஐயா இதுக்கே நீங்கள் பதற்றம் பண்ணீங்கன்னா எப்படி? நேற்று ஒரு கிளைட் தாக்குதல் நடத்தினாங்க. அந்த கிளைட் தாக்குதலில் எங்கள் மக்கள் 24 பேர் இறந்து போயிட்டாங்க, 19 பேர் வந்து வூண்டட் ஆகிட்டாங்க. குறிப்பாக டானக்ஸ் ரீஜனில் இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு தீவிரவாத செயலை நான் பார்த்ததே இல்லைங்க ஐயா. நாங்கள் நெல்லம் தாக்குதல் நடத்தி பூ தாக்குதல் பூ மழையாக பொழிஞ்சா கூட அவங்க மறுபடியும் இந்த மாதிரி தீவிரவாத தாக்குதல் நிகழ்த்துறாங்களே, அதனால் இதையும் கொஞ்சம் பார்த்து என்னன்னு கொஞ்சம் கேட்டு விடுங்க ஐயா, முடிஞ்சால் 2 அடி அடிங்க ஐயான்னு இவர் வந்து ஒரு பதில் தரப்பில் ஒரு எக்ஸ் தளத்தில் போட, ஜோ வில்சன் இவர் வந்து அமெரிக்காவுடைய மிக முக்கியமான செனட்டர், இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, எப்போ அவங்க நேட்டோனுடைய உறுப்பு நாடான போலந்தை ஈரானுடைய சாகித் ட்ரோன் மூலியமாக அட்டாக் நடத்தினாங்களோ, இந்த வாரம் தான் பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்கள் நவ்ரோக்கியை பார்த்துட்டு வெள்ளை மாளிகையில் போப்பா சந்தோஷமாக போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வேணா எங்கள் வீரர்களை நிறுத்துறோன்னு சந்தோஷ செய்தி அனுப்பினார். ஆனால் நேட்டோ நாடுகள் மீது தாக்கல் நடத்தினார். இது ஒரு வார் கிரிமினல். புட்டின் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி தடுக்க முடியாத அளவுக்கான தொடர்ந்து தனது எல்லை மீறிய தாக்குதல் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ட்ரம்ப் அவர்களே உடனடியாக பொருளாதார தடை விதியுங்கள், அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேங்கையும் சூறையாடுங்க, அந்த வார் மிஷன், குறிப்பாக ரஷ்யாவோட வார் மிஷன்ஸ் அடிச்சு நொறுக்கி தள்ளுங்க, இந்த மாதிரி என்னென்ன உங்களால் பண்ண முடியுமோ ட்ரம்ப் அவர்களே வெகுண்டு எழுங்க. இதுக்கப்புறமும் கோபத்தில் உங்கள் கண்கள் சிவக்கவில்லை என்றால் ரொம்ப கஷ்டம்ன்றாங்க. கோபத்தில் கண்கள் சிவந்த ட்ரம்ப் அவர்கள்னு பார்த்தோன்னா ட்ரம்ப் அவர்கள் கண்ணை சிவக்கலை. இப்போ மற்றொரு சம்பவத்தை செஞ்சுருக்காங்க. ஸோ இவ்வளோ பரபரப்புக்கு அப்புறம் நான் உங்ககிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டு தான், இதை வந்து விளையாட்டு செய்தியை எடுத்துக்காதீங்க, ரொம்ப சீரியஸான செய்தி. ஏன்னா நான் இவ்வளோ மூச்சு முட்டை சொல்கிறேன் அப்படின்னாவே நீங்கள் சீரியஸாக புரிஞ்சிருப்பீங்க. இதுக்கு முன்னெல்லாம் ஏதோ 1 2 போய் விழும், கூட்டுங்கள் நேட்டோ ஆர்டிகல் 5ன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் இந்த தடவை மாறி மாறி, அதாவது ட்விட்டர்லேயே இந்த தாக்குதல், பயங்கரமான தாக்குதல். ஐயோ இன்னும் வந்து அங்கே அதெல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க. விடிஞ்சா என்ன ஆக போகுது இல்லை, பாட்டியும் பேரன் இவங்க யூகே எல்லாம் வந்து என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியல. ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை தான். ஏன்னா இவங்க கத்தாரினுடைய அதிர்ச்சியிலிருந்து இன்னும் மீண்டு வரல. அதாவது ஐரோப்பா நாடுகள்லாம் வந்து இஸ்ரேலிருந்து கத்தார் மீது நடத்திய தாக்குதலிருந்து இன்னும் மீண்டு வரல. மறுபடியும் இந்த ஒரு சம்பவம்ன்றது ரொம்ப கொஞ்சம் டவுட்டு தான். பட் எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, நேற்று போலந்து வந்து என்ன பண்ணிட்டாங்க, பெலாரஸுடைய எல்லை பகுதியை ஃபுல்லாக வான்பரப்பெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு பயங்கரமான போர் பயிற்சிகள் ஈடுபட்டாங்க. ஸோ எல்லை பகுதியில் வந்து போர் பயிற்சி ஈடுபடுறதுனால பெலாரஸ் உள்ளே பூந்து பொழந்துட்டாங்களோ அப்படின்னு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா பெலாரஸ்ல இருந்து ஒரு 7-8 ட்ரோன் வந்ததா சொல்கிறாங்க ஒன்று. இரண்டாவது என்ன சந்தேகம்னா, ஒருவேளை இவங்க எப்படி சுட்டு வீழ்த்திடுவாங்கன்ற தைரியத்தில் அது பாடு ஓட விட்டுட்டாங்களோ அந்த ட்ரோனை அப்படின்னு என்ன இரண்டாவது சந்தேகம். ஆனால் ஃபினான்ஷியல் டைம்ஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பழையபடி இல்லையா உக்ரைன் கிட்ட இது டிஃபென்ஸ் ஷார்டேஜ் வந்து அதிகமாக இருக்கான். குறிப்பாக வான் தடுப்பு சாதனங்கள் பெரிய அளவுக்கு இல்லை. இவங்க எல்லாம் வசனம் தான் விடுறாங்க. இப்போதாங்க பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் ஜெர்மனிலேருந்து தொடச்சி அனுப்புறதுக்கு இத்தனை மாதம், எத்தனை 2 மாதத்துக்கு முன்னாடி சொன்னதே இப்போதான் போய் சேர்ந்துருக்கு. பாருங்க, உக்ரைனில் எங்கேயும் தடுக்க முடியாமல் நேராக போலந்து இருந்தாலும் போலந்துடைய எல்லை பக்கத்தில் நீங்கள் சாதாரண ஆள் கிடையாது, எல்லாமே கண்ணோடு வச்சுட்டு போரிய போத்திட்டு நிற்கிற ஆளுங்களாச்சு. எப்படி உங்களை மீறி உள்ள நுழைஞ்சதுன்னு தெரியல. இவ்வளோ பதற்றமாக வரீங்களே, அல்ல கட கட கடன்னு ஷிவரிங் ஆகிட்டாங்க. ஐயோ நம்ம ரஷ்யா அடிக்க போகிறோம் தயாராகுங்கன்ற மாதிரி ரொம்ப ஒரு பதற்றம் ஆயிட்டாங்க போலந்தில். அவங்க பதற்றமாக வராங்களோ இல்லையோ, இந்த பக்கம் உக்ரைன் உசுப்பேத்த நேட்டோ நாடுகள் ஓடி வர அடி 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 போலந்துன்ற மாதிரி அவங்க ஒரு தடவை உசுப்பேத்திட்டு இருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு ஆளை தான் தேடிட்டு இருக்கேன். என்ன அந்த அடி அடின்னு சொல்கிறவங்க, இந்த வீர வசனம் பேசுகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு கேள்வி. நான் அவர்களை பார்த்து நான் ஒன்று கேட்கிறேன்.
இந்த ஃபாரின் மினிஸ்டர் வந்து குலோபா அவர்கள் இருந்தார். நீங்கள் பார்க்குறீங்கல்ல, 16 ஜனவரி 2024 எங்ககிட்ட ஆயுதங்களே இல்லைன்னா கூட எங்ககிட்ட இருக்கக்கூடிய மண்வெட்டி மாதிரி ஆயுதங்களை வைத்து கூட உக்ரைனை வந்து தடுக்க முடியும், ரஷ்யா உள்ள நுழைய முடியாதுன்னு எப்போ சொல்கிறாரு? 14 ஜனவரி 2024. நேற்று செய்தி என்னன்னா, ஃபாரின் மினிஸ்டர் வந்து ஒரு அதாவது திருடனை போல நைட்டோ நைட்டாக உக்ரைன்லேருந்து கிளம்பி போயிட்டாராம். ஏன்னா எந்த நேரத்துலையும் கைதாவாரோன்ற ஒரு பதற்றத்தில் போயிருக்கிறாராம். என்ன பாஸ், நீங்கள் தானே பாஸ், ரஷ்யா உள்ளே வந்தால் மண்வெட்டியிலே நாங்களாம் துரத்துவோன்ற மாதிரி புலியில கடிக்க வந்த புலியை முறத்தாலே துரத்திய தமிழச்சின்றாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் வந்து அடிக்க வந்த ரஷ்யாவை வந்து மண்வெட்டியாலே துரத்திய உக்ரைன்ற மாதிரிலாம் ரொம்ப பெருமையாக பேசுனீங்களே ஜனவரி 2024. பட் இன்னைக்கு ஒரு திருடனை போல இங்கிருந்து தப்பித்து போயிருக்கிறான்னு போடுறாங்களே, இதுதாங்க ஐயா, இதுதான் இவங்களோட நிலைப்பாடு எல்லாமே. அடுத்தடுத்த தேர்தல் நிலவரம் வரட்டும், இவங்க எல்லாமே ஒன்று தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் அமெரிக்கா நேற்று ஒன்று பண்ணிட்டாங்க. இத்தனை நாள் என்ன பண்ணாங்க, ஒரு பெரிய தொகை ஒன்று ஒதுக்குனாங்க. குறிப்பாக இந்த NATO நாடுகள், இந்த உக்ரைன் இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா 20 ஐரோப்பிய நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு பொய் செய்தியை பரப்புறதுக்குன்னு ஒரு குரூப்ஸ் டிஸ்இன்ஃபர்மேஷனை பரப்புறதுக்குன்னு, அதாவது ரஷ்யா வந்து பொய் செய்தியை பரப்புறதை தடுக்கிறதுக்காகன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது அல்ல, இவங்க ஒரு அப்படி இப்படின்னு பரப்புறதுக்காக பெரிய நிதி ஒதுக்குனாங்க. இன்னைக்கு வந்து ரஷ்யாவில் அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, போதும், அது உண்மையான செய்தி வந்தாவே போதும், நாங்கள் வெளியேறோன்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு அதிர்ச்சி செய்தியா. இரண்டாவது அதிர்ச்சி செய்தி வந்து இப்போ 19ஆம் கட்ட பொருளாதார தடையில் ரஷ்யானுடைய அடுத்தடுத்த எண்ணெய் நிறுவனங்கள் எல்லா மீதும் தாக்கல் நிகழ்த்துறாங்க. தாக்கல் நிகழ்த்திட்டு பொருளாதார தடையை போடணும்னு ரொம்ப வெறித்தனமாக இருக்கிறாங்க. இப்போ தான் அமெரிக்கா ஓடி ஓடி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கண்ணா நாங்கள் இது உடன் பண்ணோம்னா சீனா மீது அமெரிக்கா மீது 100% வரி விதிக்கணும். எப்படி 100%? ஒரே ஒரு சின்ன குண்டு ஊசி கூட நீங்கள் வாங்கக்கூடாது, எல்லாம் போட்டு பொழந்துருங்கன்றாங்களாம். ஃபினான்ஷியல் டைம்ஸில் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த செய்தி ஒருவேளை உண்மையாக இருக்குமோ அப்படின்னா திடீர்னு இன்னைக்கு காலையிலேருந்து கொஞ்சம் குழாவிக்கிறாங்க. என்ன இந்த செய்தியை பாருங்க. ஃபர்ஸ்ட் ட்ரம்ப் போறாரு. ட்ரம்ப் வந்து போட்டு இந்த மாதிரி இந்தியா கிட்ட நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். I look forward speaking with my very good ஃப்ரெண்டா, very very good friend prime minister Modi அவர்கள்கிட்ட வந்து வருகின்ற வாரங்களில் பேசிட்டு இருக்கோம். ரொம்ப அருமையான நெகோசியேஷன், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும்னு அவர் சொல்ல, பதிலுக்கு உடனே மோடி அவர்கள் வந்து I am also looking forward to speaking with President Trump, we will work டுகெதர்னு இவங்க சொல்ல, இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து இவங்க புகழ்ந்து தள்ளிட்டு இருக்கிறாங்க. அதனால கூடிய விரைவில் இந்த ட்ரேட் ஒப்பந்தம் வந்து அடுத்தடுத்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக அடிப்படையில் நெகோசியேஷன் போயிட்டு இருக்குன்றாங்க. ஐயா என்ன ஒரு விவரமான ஆள் ஐயா, நீங்கள் உங்களை பார்த்தாவே எனக்கு கை கொடுக்கணும்னு தோணுது. யாரு அமெரிக்கா மாதிரி வாழ்க்கையில பல பிஸ்னஸ் தெரிஞ்சுக்கணுங்க. வாழ்க்கையில இப்படியெல்லாம் ஒரு மனுஷன் இருக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். ஒரு பக்கம் போயிட்டு ஐரோப்பாவை நீ சரியான ஆளாக இருந்தால் 100% சீனாவுக்கு ரஷ்யாவுக்கு தடை விதிங்கன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு மணி நேரத்தில் இங்கே வந்து நாங்கள் இந்தியா கிட்ட அமைதி ஒப்பந்தம் எல்லாம் சரி பண்ணுறோம் அப்படின்னா எங்கள் இந்த கிராமத்தெல்லாம் சொல்லுவாங்க இந்த வார்த்தை, நீங்கள் கேள்விப்பட்டீங்களா என்னன்னு தெரியல, என்ன கில்லா கத்திரி வேலை பண்ணுறாங்க பாரு அப்படின்னுவாங்க. எங்கள் கிராமத்தில் ரொம்ப ஃபேமஸான டைலாக் அது. அந்த மாதிரி கில்லா கத்திரி வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க. சாதாரண பாஸ், வழக்கமாக சொல்கிற தான், கொசு பறந்ததுன்னா அதையே கொழுப்புன்னு சொல்லிட்டு உருக்கி இது நவீன கொழுப்புன்னு சொல்லிட்டு குரோர் கணக்கில் விற்கிற ஆளுங்க இவங்க. அது மாதிரி அப்படி தான் இருக்கும். சரி, அடுத்து நம்ம அடுத்த பதற்றமான செய்தி அங்கே நம்ம கத்தார்கிட்ட போயிடலாம். கத்தாரில் பார்த்தீங்கன்னா இதுதான் தோஹா. தோஹாவில் லொக்கேஷன் ஆஃப் அட்டாக் வந்து போட்டிருக்கு. ஆனால் இந்த பக்கமே அமெரிக்கானுடைய சென்ட்ரல் கமாண்ட் அல் உதைத் ஏர்பேஸ் இருக்குது. இந்த அல் உதைத் ஏர்பேஸோட நோக்கம் என்ன? ஏதாவது தீவிரவாத தாக்குதலுடன் யாராவது கத்தாரை அட்டாக் பண்ண வந்தாங்கன்னா உடனடியாக இடைமறித்து தாக்கல் நடத்தி கத்தாரை காப்பாற்ற வேண்டியதுதான் இவங்களுடைய முழு நோக்கம். கத்தாருடைய வான்பரப்பும் வந்து ஹை அலர்ட்ல இருக்காங்க. அப்போ தான் வந்து கத்தார் தரப்பில் வந்து பேசுகிறாங்க. முகமது பின் ஜமீத் அல் தானி அவர்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கு வந்து தாக்கல் நடத்தினது 3:46, அமெரிக்கா எங்ககிட்ட பேசினது 3:56, 10 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி அட்டாக் பண்ணுறாங்கன்றாங்க. அதனால் இது வந்து இரண்டாம் புலிகேசி போல் போய் உயிர் உள்ள செய்தியை கொண்டு வான்னா அது புறாவை வறுத்து சாப்பிட்ட செய்தி மாதிரி தான் வந்து சேர்ந்துருக்கு. ஒன்று. இரண்டாவது செய்தி, எங்கள் வான்பரப்பு வந்து சுத்தமாக செயலிழந்து விட்டது, கண்டே பிடிக்க முடியல. தாக்கல் நடத்தி செய்தி வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சது அப்படின்ட்டு ஒரு செய்தி. இதை ஏன் திடீர்னு ஓடி வந்து சொல்கிறாருன்னா, இன்னைக்கு கரோலினா லீவிட் அவர்கள் இந்த தாக்கல் நடத்தின அடுத்த ஒரு 10 நிமிஷத்தில் செய்தியாளர் சந்திக்கிறாங்க. இந்த செய்தியாளர் சந்திப்பில் இந்த தாக்கல் நடத்துவதற்கு முன்பு முறையாக நாங்கள் 10 நிமிஷம் முன்னாடி அனௌன்ஸ் பண்ணிட்டோம் இந்த மாதிரி தாக்கல் நடத்த போகிறாங்கன்ட்டு. அதற்காக இது எதிரான தாக்குதலா, இந்த கோலை வந்து நாங்கள் வந்து இது பண்ணுறோமா எதிர்க்கிறோமானா, இது வந்து அவங்களுடைய கோல் வந்து ஒருத்தையான கோல் தான், நல்ல கோல் தான். ஏன்னா தீவிரவாதிகள் மீது தாக்கல் நடத்துகிறாங்க, அது வந்து எலிமினேட் பண்ணுறது தான். ஆனால் கத்தாருடைய சொவீனாரிட்டியை வந்து மீறி இருக்கக்கூடாது. ஆனால் இந்த தாக்கல் நடத்துனதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். எப்படிங்க இதை புரிஞ்சுதா? கத்தாருடைய வான்பரப்பு மீது தாக்கல் நடத்துறது எது நாங்கள் பிடிக்கல, எங்களுக்கு ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கிறோம். அதுவும் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஐ ஆம் அன்ஹாப்பி, ரொம்ப ரொம்ப அன்ஹாப்பி, இப்படி பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கல. ஆனால் இனி ஹமாஸுக்கு வந்து இதெல்லாம் ஒரு எச்சரிக்கை, இது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டவங்க பெஸ்ட் தாங்க. இதுக்கப்புறம் நான் ஒன்றும் சொல்ல முடியாது, அமெரிக்காவுடைய ஸ்டேட்மெண்ட்டு. அதனால் இந்த சுமூகமாக கொண்டு போகிறதுக்காக அவசர அவசரமாக மார்க்கோ ரூபி அவர்கள் கிளம்பி விறுவிறுவிறுன்னு வந்துட்டு இருக்கிறார் மாட்டு வண்டியில் வந்து இப்போ கத்தாரில் இறங்க போகிறாரு. என்ன பேச்சுவார்த்தை நடத்த போகிறாரு தெரியல. இருந்தாலும் சவுதி அரேபியா சொல்லிட்டாங்க, தனது கடும் கண்டனம், சாதாரண ரொம்ப நேரம் கண்டனம், கண்ணை குத்திட்டே இருக்கிற அளவு கண்ணத்தை தெரிவிச்சுட்டு உங்களுக்கு என்னென்ன வேணுமோ சொல்லு, எல்லா விதத்துலையும் நான் உதவி செய்கிறேன், வீரர்கள் அனுப்பணுமா என்ன பண்ணுமோ சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் கத்தார் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் இறந்து போயிருக்காங்க, இன்னும் நாங்கள் இறந்தவங்களை பார்த்துட்டு இருக்கோன்றாங்க. பட் இவங்க தான் என்ன சொல்கிறாங்கன்னா, அவரோட தலைவர் இறக்கல உயிரோடு இருக்கிறாருன்னு ஒரு ஃப்ரெஷ் ஃபோட்டோ அனுப்புறாரு. ஃப்ரெஷ் ஃபோட்டோன்னா அப்படியே சும்மா தக்காளி பழம் மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறாரு, தாக்கல் நடத்தினால எந்த பாதிப்புமே இல்லைன்றாரு. எனக்கு என்னமோ அது பழைய ஃபோட்டோ மாதிரி தெரியுது. அட்லீஸ்ட் இங்கே நீங்கள் இந்த படத்துல தான் வரும், இந்த மாதிரி கட்டு போடுற மாதிரியாவது வந்தீங்கன்னா பரவாயில்ல. மேபி தப்பிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரியே வந்து நிறைய ஊடகங்கள் சொல்கிறாங்க. பட் உறுதிப்படுத்த தகவல் உங்களுக்கு சாயந்தரத்துக்குள்ளே கொஞ்சம் மறுவைத்த நபர்கள் இன்னும் தேடிட்டே இருக்கிறாங்க, தகவல் கிடைக்கல. ஏன்னா அங்கே முழுக்க முழுக்க கத்தார் வந்து உள்ள நுழைய முடியாத அளவுக்கு அவங்க ஃபுல்லாக தன்னுடைய கண்ட்ரோலுக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ தான் இஸ்ரேலினுடைய அம்பாசிடர், வாஷிங்டன் அம்பாசிடர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் குறி வச்சோம் தப்பிருச்சா, மறுபடியும் 2 தாக்கல் நடத்த போகிறோன்றாரு. அப்போ அமெரிக்கா, ஓ நாங்களே எங்கள் பெருசாக பேச்சு நடத்தி என்னப்பா நீ திருப்பி திருப்பி தாக்கல் நடத்துறன்ற, என்ன பேச்சுன்றாரு. அங்கே கிறிஸ்டார்மெல்லாம் கொதிச்சுட்டு இருக்கிறாரு. அங்கே பயங்க இந்த மாதிரியான கண்டனத்தெல்லாம் நான் பார்க்கவே இல்லை. பயங்கரமான தாண்டனம். அப்படியே வீட்டில் இருக்கிற மளிகை சாமான் எல்லாத்தையும் பிரித்து போட்டு என்ன நினச்சிட்டு இருக்காங்க இஸ்ரேல், எப்படி ஒரு நாட்டு மீது இப்படி தாக்கல் நடத்தலாமா, எல்லை பகுதி மதிக்கலாமா, ஆச்சா போச்சா ஹொச்சான்னு பயங்கரமான தாக்குதல். அதாவது இந்த தாக்குதல் கடும் கண்டனம். சரி, இவர் ஒரு மேலே போயிட்டு இவர் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் பிரெஜிட்டியோட பேரன், அவர் என்ன பண்ணிட்டாரு, அவங்க இப்ரு மொழியிலே போட்டார். இப்ரு மொழியிலே போட்டு இதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது, நான் கத்தார் பக்கம் வந்து சாலிடாக நிற்கிறேன், தமீம் அல் தானி அவர்கள் பக்கம் நான் நிற்கிறேன், கண்டிப்பாக நான் உங்களுக்கு உறுதியாக நினைப்பேன், அனுப்பட்டுமா ஏதாவது வரட்டுமா இல்லை நானே வரட்டுமான்னு கிளம்பி முடிஞ்சால் நான் இப்போ பனியனோட தான் இருக்கிற வரட்டுமான்ற அளவுக்கு அவரு கிளம்பினோடனே பாட்டி தான் இழுத்து பிடிச்சிருப்பாங்க, பேராண்டி கொஞ்சம் பொறுமையாக இரு, நம்ம கண்டனம் கொடுக்குறதோட ரொம்ப அவசரப்படாத அப்படின்னு சொல்லி அவர் இழுத்து பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. ஆனால் எர்டோகன் அவர்கள் தான் பயங்கரமான கோபம், துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள்லாம் சரியான கோபத்தில் இருக்கிறாரு. என்ன நினச்சிட்டு இருக்காங்க இவங்க பாட்டுக்கு, அவங்க பாட்டு தான் தோண்டித்தனமாக இருப்போம், அவங்க பாட்டுக்கு எல்லா நாடு மீதும் தாக்கல் நடத்துகிறாங்க, இன்டர்நேஷ்னல் லாபம் மதிக்கலை, எதுவுமே மதிக்கலை, ஒரு செக்யூரிட்டியை ப்ரீச் பண்ணுறாங்க, இதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே மாட்டேன், இதுக்கெல்லாம் பதிலடி கொடுத்தே தான் ஆகணும், முடியவே முடியாதுன்றாங்க. அப்போ தான் மறுவைத்த நபர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாளில் இஸ்தான்புல் நடக்க போகுது அப்படின்னாங்க. ஏன்னா இந்த ஹமாஸினுடைய தலைவர்கள்லாம் வந்து புகலிடமாக அங்கே வாப்பா நான் உங்களை காப்பாற்றுறேன்னு ஒரு சொன்னது ஏற்கனவே. அப்போ நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன், அப்படி மனசில் வச்சுக்கோங்க. இங்கன்னா கூட வான்தாக்கல் நடத்துனாங்க, அங்கெல்லாம் நீட்டாக போயிட்டு அப்படியே அவங்க கையிலே கொடுத்த மாதிரி. யார் சப்போஸ் இவங்க துருக்கியில் இருந்தாங்கன்னா நேராக இஸ்ரேல் வாங்க கைது பண்ணிட்டு போங்கன்றக்காக தான். அதனால தான் யாருமே துருக்கியை நம்பலை. ஏன்னா சாதாரணமாக முடிச்சிருவாங்க அங்கே. அது வந்து ஒரு ISIS தலைமையகம், அது கை வந்த களம் அவங்களுக்கு முடிச்சிடுவாங்க. அதனால தான் யாருமே துருக்கியை நம்பலை. இப்போ துருக்கி என்ன பண்ணுறாங்க, முன்னெச்சரிக்கையாக வந்து எனக்கு இப்பயே பதில் கொடுத்தாகணும், இப்பயே தெரிஞ்சாகணும். ஏன்னா இப்போ தெரிஞ்சாதான் நாளைக்கு முன்ன பின்ன வந்து துருக்கி மீது தாக்கல் நடத்த மாட்டாங்கன்ற ஒரு அடிப்படையில் சொல்கிறாரு. இருந்தாலும் தூங்கி எந்திரிச்சு காப்பி குடிச்ச இந்த கண்டனங்கள்லாம் இனி வருகின்ற நிகழ்வுகளில் நம்ம அடுத்தடுத்து உங்களுக்கு அப்டேட் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நான் என்ன நிகழ போகிறோம் பொறுத்து வந்து பார்க்கலாம். இங்கே நம்ம அடுத்து நேபாள் கிட்ட போயிடலாம். நேபாள் வந்து நேற்று சாயந்தரம் இராணுவம் ஒரு கட்டுப்பாடு எடுத்துருச்சு.
நிறைய மினிஸ்டர்ஸை அடியானே அடித்து ஆற்றல்லாம் தூக்கி போட்டு நிறைய பேர்த்து உயிரோட கொடுத்தி அங்கே இருக்கக்கூடிய பேலஸ்லாம் எரித்து அத்தனை சேதாரம். இல்லை, இவங்க நாட்டை காப்பாற்றணும்னு நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்க, ரைட்டு, எதுக்குடா எல்லாத்தையும் எரிக்கிறீங்க? எரிக்கிறதுனால எவ்வளோ சேதாரம் ஆக போகுது? அதை மறுபடியும் அந்த நாட்டோட சொத்தை மீட்க முடியுமா? நீங்கள் அத்தனையும் ஒவ்வொரு மினிஸ்டர் லெவல்லேருந்து பேலஸ்லேருந்து எல்லாத்தையும் போட்டு அதுக்கப்புறம் இராணுவம் நைட்டு வந்து கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருக்காங்க.
अहिलेको सिचुएसन यस्तो छ, हेर्नु तपाईँहरू पनि।
இருந்தால் நைட்டு விடிய விடிய கொளுத்திட்டே இருக்கிறானுங்க அங்கங்கே.
मन्त्री परेर भैँसेपाटी कोइले चाहिँ अब मन्त्रीहरू आएर यहाँ बस्न सक्दैनन्।
காத்மாண்டுலாம் வந்து கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய்டு. எந்த அளவுக்கு எதிர்பார்க்க மாட்டாங்க. சரி, இனியும் அவங்க சீனா பக்கம் போனாங்க. சீனா கை கொடுத்து குலுங்கி குலுங்கி பேசினாங்க. இந்தியாவை ஏற்று ஏற்று பேசினாங்க. குறிப்பாக நேபாளினுடைய பிஎம்லாம் இந்தியாவுக்கு வரவே மாட்டார். இந்தியா அதுவும் நம்ம பகுதியே நம்மளுதுன்னு கிளைம் பண்ண ஆள் அவர். சரி, எனியோ பட் இதுக்கப்புறம் வர ஆள் அதை விட மோசமான ஆள். அமெரிக்கா நேரடியாக வந்து ஆட்சியில் உட்காடுறாங்க. இதுக்கப்புறம் இந்தியாவுக்கு இதை விட ட்ரபிளாக வரப்போகுதுன்றது நான் நிறைய தடவை சொல்லி இன்னும் நம்ம மறுவைத்த நபர்கள் அங்கே செக் பண்ணிட்டே இருக்கிறாங்க. உங்களுக்கு அடுத்த டீல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் முடிச்சுக்கலாமா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.